ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜ முனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். துயில் எழுந்து அருளுக. பாஸ்வானுதேதி விகஷானி சரோருஹானி सम्पूरयन्ति निनदैः ककुभो विहङ्गाः श्रीवैष्णवा सततमर्पितमङ्गलास्ते दामाश्रयन्ति तव वेङ्कटसुप्रभातम्. பொழுது புலர்ந்துவிட்டது, நீ துயில் எழப்போகிறாய் என்று களிப்பன போல் பகுத்தறிவற்ற பறவைகளும் எழுந்து சிலம்புகின்றன. அறிவுணர்ச்சியற்ற தாமரை மலர்களும் மலர்கின்றன. அடியார்கள் மங்களாசாசனம் செய்து கொண்டு வந்து நிற்கின்றனர். அடியவருக்கு எளியனான நீ இன்னும் உறங்குவது அழகன்று. துயில் எழுந்தருளுக. ராமானுஜ முக்தக ஸ்லோகம். ஸ்ரீ பராசர பட்டர் அருளிச் செய்த வார்த்தை. பரமகாருணிகஸ்ய பரமகுரோர்பகவதः ஸ்ரீமன்னாராயணஸ்ய புண்டரீகதலாமலாயதே க்ஷணமுககமலவிகாசஹேதுபூதம் ஹி பகவத்ராமானுஜ சரணாரவிந்த சரணவரணம் தஸ்மாத் ததேவாஸ்மாகமுஜ்ஜீவன ஆயாலம் இதி அஸ்மத்தாத பாதாமேனிரே. பரமகாருணிகனாய் பரமாச்சாரியனாய் பகவானான ஸ்ரீமன் நாராயணனுடைய தாமரைதழ் போல் குற்றமற்ற நீண்ட திருக்கண்களையுடைய திருமுகத் தாமரை மலருவதற்கு காரணமாயிருப்பதன்றோ பகவத் ராமானுஜரின் திருவடிகளில் சரணமடைவது. ஆகையால் அதுவே நாம் உஜ்ஜீவிப்பதற்கு போதுமானது என்று நமது திருத்தகப்பனாரான கூரத்தாழ்வான் திருவுள்ளம் பற்றினார் என்கிறார் பட்டர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः अस्य श्री भगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमानपाल्गुणमासे एकादश्याम् अस्यां सुबदिथौ भृगुवासर युक्तायां धनिष्ठानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। श्रीमते रामानुजाय नमः। ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் பங்குனி மாதம் அவிட்ட நட்சத்திரம். பூதத்தாழ்வார், நடுவில் திருவீதிப்பிள்ளை பட்டர், அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பூதத்தாழ்வார் பற்றிய செய்தி குறிப்பினை காணலாம். முதலாழ்வார்களுள் இரண்டாமவர். திருமாலுடைய கதாயுதத்தின் கூறாக பிறந்தவர். பொய்கையார் பிறந்த நாளுக்கு மறுநாள் அவிட்ட நட்சத்திரத்தில் புதன்கிழமை திருக்கடல் மல்லையில் குருகத்தி மலரில் தோன்றியவர். இவர் பாடியது இரண்டாம் திருவந்தாதி. அது 100 பாக்கள் உடையது. பாக்கள் வெண்பாவிலான அந்தாதி தொழைமரபு என்பதால் காலத்தால் முந்தியது எனப்படும். விருந்து என்ற தொல்காப்பிய நூற்பாவிற்கு உரை காணுங்கால் பேராசிரியர் நச்சினார்க்கினியர் ஆகியோர் கூறிய முத்தொள்ளாயிரமும் பொய்கையார் முதலாயினோர் செய்த அந்தாதிச் செய்யுளும் என்ற உரைக்கூற்றிலிருந்து முதலாயினோர் என்ற சொற்றொடர் சிறப்பால் பொய்கையாருடன் பூதத்தாழ்வாரும் பேயாழ்வாரும் ஒருங்க எண்ணத் தகுந்தவர் என்பது தெளிவுபடுகிறது. இறைவனை புறத்தே கண்ட பொய்கையார் போலன்றி இவர் அகத்தே காட்சி காணும் நெறியாளர். நாயகனான இறைவனை நாயகி அமைப்பில் அணைந்தவர். கனா கண்டும் கழுல்கின்றவர். பொய்கையாழ்வாரைப் போலவே திருவேங்கடத்தானிடம் தீரா காதல் கொண்டு திகழ்கின்றவர். இவர் பத்தியால் மட்டுமின்றி ஒழுக்க நெறியிலும் சிறப்புறுவதே உலக வாழ்விற் சிறப்பு என்றவர். பத்தி ஒரு நெறியின்றி பயனுறாது என்பதால் நீதி நூல் கருத்தினையும் கற்பித்தவர். பிறர் நெஞ்சை தம் நெஞ்சமாகக் காணும் பாங்காளர். அகவழிப்பாட்டில் ஆர்வமுடைய இவர் அன்பே இறைவன், அறிவொளியும் அதுவே, அகமே ஆண்டவன் ஆலயம் என்பர். இவர் திருமாலை மறந்தாரை மானிடராக நினைக்காதவர். காதலைப் போன்றதே கடவுள் பக்தி என்ற கொள்கையாளர். தமிழ் பக்தியே வைணவ பக்தி என்பதை இருந்தமிழ் நன்மாலை, ஞானத்தமிழ் என்று வலியுறுத்தும் சொல்லாட்சியால் உணர்த்துவர். இது இவர்தம் ஆழ்ந்த மொழிப்பற்றை உணர்த்தி நிற்கும். அறியாமை அகல இவர் ஞானச்சுடர் விளக்கு ஏற்றியவர். நாரணனை நிலமகள் பாடும்படி பணிக்க பாடினேன் என்று பக்தி உணர்த்தியவர்.
கனவில் கண்டேன் கனலும் சுடராழியுடன் அவன் திருமேனி என்றும், அன்று கருக்கோட்டியுள் கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருக்கோட்டி எந்தை திறம். திருமாலை போற்றி பரவும் ஆறாக் காதலர் இவ்வாழ்வார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் திருநாமங்கள் பல பல. அவற்றிலிருந்து சிலவற்றை சிறப்புடன் காணலாம். ஏகாஞ்சலி கிங்கரன். பக்தனொருவன் ஒரு தடவை இறைவனை நோக்கி இரு கைகளையும் கூப்பி அஞ்சலி செய்வானாகில் அவனுக்கு எம்பெருமான் அப்போதே கிங்கரன் சேவகன் வடிவமாகிறான். இதன் காரணமாக எம்பெருமானுக்கு ஏகாஞ்சலி கிங்கரன் என்று பெயர். முராரி. நரகாசுரனுடைய சேனாபதி முரன். அவனுக்கு 5 தலை. கண்ணன் சக்கரத்தால் முதலில் அவனுடைய தலைகளை அறுத்து எறிந்தார். அதனால் கண்ணனுக்கு முராரி என்று பெயர். புருஷோத்தமன். தமிழ்நாட்டில் திவ்ய தேசங்களில் புருஷோத்தமன் என்னும் பெயரில் பெருமாள் இருப்பது திருநாங்கூரில் மட்டும்தான். திருக்கரம்பனூர் எனும் உத்தமர் கோயிலிலும் மூலவர் திருநாமம் புருஷோத்தமன் ஆகும். நம்பி. வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் நம்பி என்னும் சொல் ஆச்சாரியர்களை குறிக்கும். நம்பி என்னும் சொல்லுக்கு குணபூரணர் என்று பெயர். இதனை முதன் முதலில் ஸ்ரீ மதுரகவி ஆழ்வார் தமது ஆச்சாரியரான நம்மாழ்வாருக்குச் சூட்டினார். நன்னி தென்குருகூர் நம்பி. திவ்யதேசத்துப் பெயரோடு நம்பி என்று அழைக்கப்படும் திவ்யதேசங்கள் திருக்குறுங்குடி நம்பி மற்றும் திருநறையூர் நம்பி என்னும் இரண்டாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.